ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் தம்பி வந்து ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டானுங்க. சரி, நேற்று சந்தைக்கு போயிட்டு சோளக்கருது வாங்கிட்டு வந்தோம்ல, அதை நம்ம வேக வச்சு கொடுத்துர்லாம். மணி பார்த்தீங்கன்னா ஏழாகி போச்சு. சரி, அதுக்குள்ளார நாலு விசில் விட்டு வேக வச்சு கொடுத்தா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளே நம்ம டிஃபன் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க நான் ஒன்று ஒன்றா உளிச்சிட்டு இருக்கிறேங்க. பார்த்தீங்கன்னா நான் ஒரு கருதுல வந்து ஃபுல்லாகவே உளிச்சிட்டுங்க. இவர் வந்து அந்த நாரெல்லாம் எடுக்காதம்மா, நாரோடவே போடு, இந்த நாரில் வந்து கிட்னி ஃபெயிலியராக இருந்தால் கூட இதில் நாரில் சூப் வச்சு கொடுத்தா ரெடி ஆயிரும்னு சொல்லுவாங்க, நம்ம அப்புறமா க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாருங்க. அதுக்குள்ளே தம்பி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருந்துட்டு இந்த நாரோட போடாதீங்க, ஒரு மாதிரியே இருக்குது இருக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி பரவாயில்லப்பா, நான் வேக வச்சுட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சின்ன குக்கர் எடுத்துங்க ரெண்டா ரெண்டா நான் உடச்சி போட்டுட்டேன். நாலு கருது தானுங்க, சரி அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக உடச்சி போட்டாச்சு. வேக வச்சதுக்கப்புறம் இதெல்லாம் க்ளீன் பண்ணி தரேன்னா நம்ம பசங்க எங்கேங்க நம்ம சொன்னால் கேட்குறாங்க. இப்படியே போடாதீங்க இப்படியே போடாதீங்கன்னு சொல்லிட்டு இருந்தா அவங்ககிட்டயே இருப்பா க்ளீன் பண்ணிக்கலாம் இருப்பா நான் வேக வச்சு எடுத்து தரேன்னு சொல்லிட்டு சமாதானம் சொல்லிட்டு நான் இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேங்க. தேவையான அளவு உப்பு போட்டுட்டுங்க. ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றினேன். சரி மறுபடியும் இன்னும் கொஞ்சம் ஊற்றலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அடுப்பு பற்ற வச்சுட்டு முழுகுற மாதிரி இல்லை, கொஞ்சம் நெருக்கமாக இருந்த மாதிரி இருந்தது, மேலாப்பில் இருந்த மாதிரி இருந்தது. அதனால இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றினேங்க. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றினா பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் சரி விசில் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு அந்த ஹோல்ஸில் ஏதாவது இருக்கா என்னன்னு பார்த்துட்டு ஒரு ஊது ஊதிங்க. அதுக்கப்புறம் வெயிட்டை போட்டு குக்கரை மூடி வச்சாச்சுங்க. ஒரு நாலு விசில் வந்தோடனே இது ரெடி ஆயிரும். இதை அப்படியே சாப்பிட கொடுத்துட்டு நம்ம டிஃபன் ரெடி பண்ணால் கரெக்டாக இருக்கும். கரெக்டாக இருக்குங்க. குக்கரை நான் மூடிட்டேன். பார்த்தீங்கன்னா நாலு விசில் வந்துருச்சு. இதை எடுத்து பார்க்கலாங்க, எப்படி வெந்திருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வெயிட்டு தூக்கி விட்டுட்டு நீ பார்க்கலாங்க. பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. தண்ணி வடிச்சாச்சு. வடிச்சிட்டு இது தம்பி வேற அவனுக்கு சோளக்கருதுன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சோளக்கருது பிடிக்காத ஆளுகளே இல்லை. ஆனால் நான் பிஞ்சு கருதாக தான் கேட்டு வாங்கிட்டு வந்தேங்க. நாலு விசில் தான் விட்டால் நல்லா பூ போல் நல்லா வெந்துருச்சு. ஒரு நாலு நாலு பிச்சு அந்த வாயில் போட்டு பார்க்கலாம், டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலான்னு எடுத்துகிட்டு இருக்கிறேங்க. நல்லா பிக்கும் போதே தெரியுது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அந்த உப்பு வர உப்பெல்லாம் போட்டதில் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாங்க. பாய்.